நம்ம கடிதம் கொடுத்தும் பதில் சொல்ல.
அவன்கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல.
படிச்சிருக்க மாட்டாளோ?
நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
கண்டிப்பா படிச்சிருப்பா.
அவனுக்கு என்ன பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அவன் உனக்காக தான் வரா, உன்னதான் பாக்குறான், உனக்காக தான் எல்லாம் செய்யறான். நீ
ஆனா அவளுக்கு என்ன பிடிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
It's impossible. Impossible. Impossible.
விரைவினில் வந்து கலந்திடு, விரல் படமெல்ல கனிந்திடு, உடல் மட்டும் இங்கு கிடக்குது, உடன் வந்து நீயும் உயிர் கொடு.